நல்லா சபினா போட்டு நல்லா டபரா கழுவுங்க. மண்ணெண்ணெய் இல்லை, மண்ணெண்ணெய் இல்லாததுனால பேப்பர் போட்டுருவோம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் போட்டு பற்ற வைக்கிறோம், வேறு எதுவும் இல்லை. கட்டை வந்து எல்லாமே வந்து மோட்டா மோட்டா கட்டை. இந்த கட்டையை நான் எப்படி பற்ற வைக்கிறது? இந்த மாதிரி போட்டால் தான். ரெண்டு சாப்பாடு 25 25 ஒரே ஓலை 50 கிலோ. இது இல்லாமல் இன்னொரு 10 கிலோ வெஜிடபிள் இருக்குது. மொத்தம் தான். இப்போ 50 கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். 50 கிலோவுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து அரை கிலோ, 25 கிலோவுக்கு வந்து 12.5 கிலோ வெங்காயம். எல்லாமே பெரிய
எத்தனை எத்தனை பேசன் கணக்குனா எத்தனை எத்தனை போடுவீங்க?
பேசணுன்னா பெரிய பேசணுன்னா 2.5 பேசன் போடுவோம்.
ம்
பாருங்க, ஒரு பேசா இது ரெண்டாவது, ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போடணும்.
ம்
பட்டை ஒரு கிலோவுக்கு 1 கிராமு, 25 கிலோவுக்கு 25 கிராம்.
மொத்தம் 50 கிராம் பட்டை நம்ம சொல்லியிருக்கோம். பாதி பாதி பங்கிட்டு கொடுத்துக்கலாம்.
ஆமாம். லவங்கப்பூ இதுவும் அதே தான். இது கொஞ்சம் கம்மியாக கூட போடலாம். இது 20 கிராம் குத்தாவே போதும். 25 கிலோவுக்கு 20 கிராம் குத்தாவே போதும். ஏலக்காய் ஒரு கிலோவுக்கு 1 கிராம், 25 கிலோவுக்கு 25 கிராம். இது கொஞ்சம் போட்டுருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயை ஊற்றிக்கலாம்.
ஒரு கிலோவுக்கு 200 கிராம் எஸ்விஎஸ் ஆயிலு. இது ஊற்று பவனம் கொஞ்சம் ஊற்று ஊற்று.
டோங்கானோட அளவு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரியும்.
5 கிலோ பஸ் பஸ் போதும் போதும்.
ஒன்று வந்து 5 கிலோ வரும். இந்த டோங்கா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 200 கிராம், 25 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் எண்ணெய்.
இதுக்கு 5 லிட்ரு, இதுக்கு 5 லிட்ரு. பஸ்,
அவ்வளோதான், ஆயில் கட்டியாச்சு.
அவ்வளோதான். ஆயில் கட்டியாச்சு. ஒலை பற்ற வச்சாச்சு. ஒலை பற்ற வச்சோடனே அரிசி ஊற போட்டுடணும். 50 கிலோ அரிசி ஒரே ஒலை அரிசி இதை ஊற போட்டுடலாம்.
யூனிட்டி பாஸ்மதி ரைஸ். என்ன பாஸ் இது?
யூனிட்டி பாஸ்மதி ரைஸ்.
50 கிலோ. ஒரு கிலோவுக்கு 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு. 2.5 கிலோ இஞ்சி, 2.5 கிலோ பூண்டு, 50 கிலோவுக்கு. மஞ்சாத்தூள்.
ஒரு கிலோவுக்கு எவ்வளோப்பா இஞ்சி?
இஞ்சி ஒரு கிலோவுக்கு 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு.
ம்.
50 கிலோவுக்கு 5 கிலோ இஞ்சி, 5 கிலோ பூண்டு. மிளகாத்தூள் 250 கிராம், 250 கிராம். இது அரை கிலோ ரெண்டுத்துக்கு ஷேர் பண்ணி கொடுத்துடலாம்.
ஏன்னா 2 பகார்.
2 சாப்பாடு. 2 3 4 5 1 2 3 4 5. கரெக்டாக வந்துச்சு.
என்ன பிராண்டு மிளகாத்தூள் இது?
சக்தி மிளகாத்தூள். இதுதான் நல்லாயிருக்கும். 450 கிராம், 450 கிராம், அரை கிலோ தரலாம் உப்பு. 25 கிலோக்கு அரை கிலோ உப்பு. ஏய் கட் பண்ணாத. சரி கட் பண்ணு, கட் பண்ணு. அரை கிலோ. இன்னொரு சாப்பாட்டுக்கு ஒரு அரை கிலோ.
இது பார்த்தோன்னா உப்பு கம்மியாக இருக்கும், பார்த்துக்கணும் நம்ம போட்டுக்கலாம்.
பார்த்துன்னு கொடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ரெண்டுத்துக்கும் 6.5 கிலோ.
அதிகமாக போட்டுட்டா எடுக்க முடியாது, கம்மியாக போட்டுட்டா போடலாம் இன்னொரு ஈடு. இவ்வளோதான் இது பிரியாணினா, வேறு எதுவும் கிடையாது.
நீங்கள் ஒரு கிலோவுக்கு போடுறதா இருந்தால் 30 கிராம் பார்த்துட்டு உப்பு பார்த்துட்டு போட்டுக்குங்க.
ம் ம் கரெக்டாக 10 10 வச்சுருவோம். திரும்ப திரும்ப. இது இப்போ தான் கால் தாளி வந்துருக்கு. நல்லா வந்து நல்லா தாளி போடணும். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வரணும். வெங்காயம் பாருங்கள், வெங்காயம் பொன்னிறமாக வந்துச்சு பாருங்கள். பொன்னிறமாக வந்தோடனே இஞ்சி பூண்டு விட்டுரு வந்துட்டான். இஞ்சி இருந்தா கிண்டுப்பா, நல்லா கிண்டுப்பா.
இஞ்சி பூண்டு மசாலா எல்லாமே.
தக்காளி ஒரு கிலோவுக்கு வந்து 400 கிராம், 25 கிலோவுக்கு 10 கிலோ. பாருங்க 10 கிலோ. ராஜா தயிர் போட போகிறோம். ஒரு கிலோவுக்கு வந்து 100 கிராமு, 25 கிலோவுக்கு 2.5 லிட்டர் தயிர். 1 லிட்டர் போடுது. அது 40 கிராம் எப்பவுமே புரியுதா? இல்லை மல்லி புதினா பெரிய கட்டு, ரெண்டு ரெண்டு கட்டு, 2 கட்டு மல்லி, 2 கட்டு புதினா.
ஒன்று கொஞ்சம் ரோஜா, ஒன்று கொஞ்சம் கொஞ்சம்
இப்போ வந்து ஒரு கிலோவுக்கு வந்து 700 ml தண்ணி, 25 கிலோவுக்கு 17 லிட்டர் தண்ணி. இது வந்து 5 லிட்டரு.
துடுப்பு எடுத்துட்டா?
பரவாயில்ல.
5 லிட்டரு ஊற்றிக்கிறோம்.
5 10
10 இது. ம்
5
5 அதுக்கின்றா. ஓகே, 17 லிட்டரு தண்ணி.
ம் ஒரு 2.5 லிட்ரு.
17 லிட்டரு தண்ணி.
மொத்தத்தில் 25 கிலோவுக்கு 17.5 லிட்ரு தண்ணி.
ஒரு கிலோக்கு 700.
ம்
பாஸ்மதினா 700.
ஆமாம்
ஆமாம். இன்னும் அதிகமாக அதிகமாக 35 கிலோலாம் செய்ய சொல்ல 600 தான் கட்டணும்.
ஆமாம். இஞ்சி பூண்டு ஏத்தா, இஞ்சி பூண்டு ஏத்தா.
இப்போ இதுக்கு தாளிப்பு போட்டால் மாதிரியே இப்போ இதுக்கும் போடணும். கரெக்டா?
அதுக்கு தாளிப்பு போட்டோம்.
ம் ம் 1 by 2 ஒன்றா போட்டு நேர வேண்டியதான்ல.
இதே மாதிரி தான் இதுக்கும் தாளிப்பு. எத்தம்மா? ஆமாம் ஆமாம். பிஸ்மில்லா.
கையில் எட்நூறுவா.
ஆ வேறு பச்சை மிளகா
எவ்வளோ கிராம்ண்ணா?
150 கிராம். காரம் அதிகமாக வேணா 150 கிராம், காரம் வேணாம்னா 100 கிராம் போடுங்க போதும்.
அவ்வளோதான். இதில் என்னென்ன தண்ணி கட்டணுமோ அதே தான் இந்த டபராவும் கட்டணும்.
ஒரே சேம் தான்.
இந்த டபராவில் என்ன டேஸ்ட் இருக்கோ அதே தான் அந்த டபராவிலையும் டேஸ்ட் இருக்கும்.
நீங்கள் தண்ணி ஊற்றுங்களா?
தண்ணி கட்டியாச்சு. ரெண்டுத்துக்கும் ஒரே சேம் தண்ணி மூடி போட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். கொச்ச உடனே கறி கொடுத்து டம் விட வந்துட்டான்.
மாஸ்டர், இப்போ ஒன்றுத்தே போட்டு ரெண்டு ஓலையாக எடுத்து போறியா? நான்
ஆன்ல பாரு.
நீ குடுமா குடுமா குடுமா. 25 கிலோ கறி அது. இன்னொரு கறியை தந்து கொடு ரெண்டாவதுக்கு. வாங்க, குருமா நல்லா கொச்ச உடனே கறி கொடுக்கணும். ஆ போடு. அருமையாக இருக்குது.
சரி, எடுத்து போன
கறி கொட்டியாச்சு. கறி கொட்ட உடனே ஒரே ரெண்டே கொதி தான். கொத்தி அது வேணாம்ப்பா, ரெண்டே கொதி தான். கொச்ச உடனே நீங்கள் அரிசி எடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
நல்லா எவ்வளோ நேரம்பா கொச்சிருந்துச்சு? 5 நிமிஷமா நல்லா கொச்சிச்சுல.
நல்லா கொச்ச உடனே கறி கொடுத்தோம். இந்த பச்சை வாசல்லாம் போயிடும்.
ம் ம்
போயிட்டதுக்கப்புறம் அவ்வளோதான். இது ஒரு கொதி.
போட்ட உடனே கறி போட்டோடனே அரிசி எடுக்க வேண்டியதுதான்.
ஆமாம், மூடி போட்டு.
இப்போ
ஆமாம், உப்பு காரம் பார்த்துக்கலாம். நல்லா கொதி வரட்டும் கொஞ்சம்.
ஊற வச்ச அரிசிலாம் இப்போ எடுக்க போகிறோம்.
ஆமாம், மற்ற
ம்
சொல்லுங்க. கறி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்குது பாருங்க. கொச்ச உடனே உப்பு காரம் பார்த்துருங்க. எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு உப்பு காரம் பாருங்க.
மற்ற இது டீ ஊற்றினாடா.
கரெக்டாக இருக்குது, நச்சுன்னு இருக்குது.
எப்படி இருக்கணும் உப்பு?
சுருக்குன்னு இருக்கணும், சூப்பராக இருக்குது.
ஆ, குருமா பாருங்க சூப்பராக இருக்கு.
5 கேனுக்கு ஒரு பாக்கெட் உப்பு. இது வந்து 50 கிலோ அரிசி, 1 கிலோ உப்பு, இன்னொன்று கம்மி 2 கிலோ உப்பு, அவ்வளோதான். இப்போ அரிசி போடலாம். அதில் ஃபுல்லாக அரிசியா உப்பு வந்து சுருக்குன்னு இருக்கணும்.
உப்பு எப்படி இருக்கணும் இதுக்கு? இதில் வந்து ஒரு 9 கேன் ஊற்றிக்கிறோம்.
ஆமாம், அப்படியே அப்படியே இந்த அரிசி விட்ட உடனே அந்த அரிசி பிடிச்சிடணும். 50 கிலோ அரிசி போட்டாச்சு. உப்பு காரம் பார்த்துங்க எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. கரெக்டாக இருக்குது.
2 பாக்கெட் உப்பு கரெக்டாக இருக்குதா?
2 பாக்கெட் உப்பு கரெக்டாக இருக்குது.
ஆ,
இன்னும் கொஞ்ச நேரம் அரிசி வந்து உங்களுக்கு தெரியலன்னா சொல்கிறேன், வெடி பிரியாணி போட்டிங்கன்னா அரிசி வந்து லென்த்து வரும். இதை பாருங்க, இந்த மாதிரி லென்த்து வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துருங்க.
பாஸ்மதி.
தண்ணி அதில் அதிகமாக இருந்ததுன்னா, குருமாவில் தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா இதில் அப்படியே உயிரோடு எடுத்துங்க.
அரிசி அரிசியாக எடுத்துக்கணும்.
கம்மியாக இருக்குதுன்னா, ஆமாம், தண்ணி கம்மியாக இருக்குதுன்னா இதில் கொஞ்ச நேரம் விட்டு எடுத்துங்க, கரெக்டாக இருக்கும்.
ம், ஆமாம்.
எடுப்பியாடா? இந்த வந்து பார்த்தியா லென்த்து லென்த்து வந்தோடனே எடுத்துடலாம்.
ம்
ஓகேவா? அவ்வளோதான், அரிசி எடுக்கலாம். அதுக்கப்புறம்
ம் இப்போ அரிசியை பார்த்தோன்னா எடுக்கலாம். ம்,
வாங்க வாங்க வாங்க, பிடிங்க, அரிசி வந்துடும். அப்படியேத்தா இதுக்கு மொத்தமாக கொடுத்துரு.
இதுக்கா மேலே தூக்குடா.
ஆ, ஃபுல்லாக கொடு. கை தூக்கணும், இதை விடணும். இந்த கை மேல் கை தூக்கு, அந்த கை மேல் தை. பொறுமை.
இந்த டைமில் பார்த்தீங்கன்னா டம் போடலாம். ம் ம்
போட்டுவிட்டா?
அவ்வளோதான், அரிசி மொத்தமே கட்டியாச்சு. தண்ணியோட அளவும் அரிசியோட அளவும் பார்த்தோன்னா கரெக்டாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது.
போதும், கட் பண்ணு. ஆ, நெருப்பு
அவ்வளோதான், நெருப்பு மேலே கட்ட வேண்டியதானே.
ஆமாம் ஆமாம், கரெக்டா கரெக்டாக கடை
கீழே நெருப்பு எப்படி இருக்கணும், மேலே எப்படி பாருக்கணும்.
ரெண்டுத்துலேயும் கரெக்டாக இருக்கணும். போட்டு வா. 50 கிலோ டம் குடிச்சாச்சு. டம் கொடுத்த உடனே இந்த சைடில் வருங்க.
எவ்வளோ நேரத்தில் வரும் அது?
5 நிமிஷம் நல்லா.
ஆவேரி சைடில் வரும். ம்
ஆமாம், 5 நிமிஷம் நல்லா ஆவரி வருதுன்னா நல்லா இருக்குதுன்னு அர்த்தம் பிரியாணி. இதை பாருங்க, இதை வருது பாருங்க, இதை வருது பாருங்க.
ம்
இந்த மாதிரி ஆவரி வரும்போது நெருப்பு இஷ்டணும்.
ம் ரிங்கு மாதிரி காட்டணும்ல ரவுண்டா.
சவுண்டு கட்டுருங்க. ரிங்கு ரிங்கு ரிங்கு
மொத்த நெருப்பும் சாப்பாடு ரவுண்ட்லேருந்து வெளியே ஏற்றணும்.
இல்லைன்னா அடி உக்காரும்.
ம், அடி உக்காது அடி உக்காது நிறைய பேர் கேட்கறதுக்கு காரணமே இதுதான்.
அரை மணி நேரம் டம் ஆயிடுச்சு. சாப்பாடு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? மல்லிப்பூ மல்லிப்பூ மாதிரி இருக்குது பாருங்க. சாப்பாடை திருப்பலாமா?
ம்.
எப்படி இருக்குன்னு பார்க்குறியா? எப்படி இருக்குதுப்பா?
சூப்பராக இருக்குப்பா.
எப்படி அப்படியே உதிரி மாதிரி லட்டு மாதிரி இருக்குது பாரு. ஓகே,
ம்.
ஓகேவா?
ம்.
ரெண்டு சாப்பாடுமே ஒன்றா மாதிரியே இருக்குது பாரு. எப்படி இருக்குது? அருமையான சாப்பாடு. இது ஒரு 10 நிமிஷம் டம்மால இருக்கட்டும்.
ஆ. ஓகேவா?
ஓகேம்மா. அண்ணா அண்ணா, அருமையான சாப்பாடு, அருமையான. ஓகே, சரிண்ணா. எனக்கு என்ன மொத்தம் ஏற்றுவா விட்டுரு. அது பட்டடுப்பு, அதனால அது வரல. புரியுதா?
ம்.
கல் உப்பு மிதிச்சா? ஆமா.
எல்லாமே
இந்தப்பா வா, மூடி தச்சு போடு, மூடி ரெண்டு தச்சு.
பிரம்மதேசம் கோச்சேரி.